இந்த உலகத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் உண்டியல் என்ற ஒன்றை நாம் எளிதாக காண இயலும். ஆனால் உண்டியல் என்ற வாசகம் கூட இல்லாத கோவிலை நீங்கள் பார்த்ததுண்டா? அதுதான் உலக புகழ்பெற்ற சிறந்த ஆன்மீக நகரம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள புட்டபர்த்தி என்னும் பிரசாந்தி நிலையம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலில்தான் உண்டியல் என்ற கோட்பாடே கிடையாது. இங்கு வரும் பக்தர்களுக்கு பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களுடைய பெருங்கருணையினால் அவர்களது எளிய சொற்பொழிவான அனைவரிடத்திலும் அன்பு செலுத்து, எல்லோருக்கும் உதவி செய், இதுதான் அவருக்கு அளிக்கும் பெரும் காணிக்கை என்று கூறுகிறார்.